ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் பக்தி தூய்மையானது. உன் பக்தியை பார்த்த நான் உள்ளத்தால் மகிழ்ந்துள்ளேன். எத்தனையோ இந்த அம்மாவை காண நீ தினமும் தவிக்கிறாய், ஏங்குகிறாய். உன் ஏக்கம் விரைவில் நிறைவேறும். உன் ஏக்கம் தீரும். என்னை நீ நாடி வரும் வேளை உனக்கு நல்ல நேரம் வந்தால்தான் நீ என்னை நினைக்கவே முடியும். உன் நினைவாலும் பக்தியாலும் என்னை நீ ஈர்க்கும் பொழுது நான் உன்னை நாடி வருவேன். நான் யாரிடமும் எளிதில் வருவதில்லை. நான் உண்மையும் நேர்மையும் இருக்கும் மனிதர்களிடம்தான் குடியிருப்பேன். அப்படி இருக்கும் அனைவரையும் என் மண்ணுக்கு அழைப்பேன். என் மண்ணை மிதித்த உடனே புனிதமாக்குவேன். தொழிலில் முன்னேற்றம் அடைவாய். எல்லாம் உனக்கு கைகூடி வரும். இந்த உலகம் முழுவதும் நான் பரவி இருக்கிறேன். எங்கு இருந்தாலும் நான் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ அழுத ஒவ்வொரு துளி கண்ணீரும் என் கண்முன் வந்து நிற்கும். நீ என் ஆலயத்திற்கு வந்து என் மண்ணை மிதித்தவுடன் கவலையெல்லாம் காணாமல் போய்விடும். உன்னை விட்டு நான் தூரத்தில் இல்லை. நீ நம்பிக்கையுடன் இரு. கேட்டும் நீ நம்பிக்கை இழந்தால் இந்த அம்மாவின் புரிந்து கொள்ளவில்லை என்று தான் அர்த்தம். முதலில் வெறுமையை விடு. பொறுமையும் நம்பிக்கையும் சுறுசுறுப்பாக இரு. எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.